பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து விடுதலை கிடைத்த தினமான இன்று புதுச்சேரியில் விடுதலை திருநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீஸ் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
நிச்சயமாக புதுச்சேரி மாநிலம் பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்தில் சுமார் 300 ஆண்டுகள் இருந்தது. ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியாவுக்கு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் பிரெஞ்சு ஆட்சியில் கீழ் இருந்த புதுச்சேரிக்கு அப்போது விடுதலை கிடைக்கவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரி மக்களின் கருத்து கேட்பு நடத்தி 1954ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி புதுச்சேரிக்கு பிரெஞ்சு ஆட்சியிலிருந்து விடுதலை கிடைத்தது. இந்த நாள் புதுச்சேரியின் விடுதலை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் தற்போது நடைபெற்று வரும் விழாவில் முதல்வர் ரெங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்பு அவர் காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்ட பிறகு உரை நிகழ்த்தி வருகிறார். இதைத் தொடர்ந்து கலைக்குழுவினரின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி நடக்க உள்ளது. இந்த விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் புதுச்சேரி விடுதலை நாள் காரைக்கால், மாஹி, ஏனாம் பகுதியிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விடுதலை நாளை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அரசு அலுவலகங்கள், தலைவர்கள் சிலைகள் வண்ண விளக்கால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. விடுதலை திருநாளை முன்னிட்டு இன்று மாநில அரசின் பொது விடுமுறை நாளாகவும் கடைபிடித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.